அண்ணா வணக்கண்ணே. என்ன ஊர்ண்ணா நமக்கு?
வணக்கம். நமக்கு சாக்கோட்டை, கும்பகோணம்.
சாக்கோட்டை. சரி ஓகேண்ணா. இன்றைக்கி என்ன நாள் ஞாபகம் இருக்காண்ணே?
காதலர் தினம்.
காதலர் தினம். உங்களுக்கு லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் அண்ணே?
லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜ் தான். இந்த tamilnadu க்கு வந்து இந்த லவ் மேரேஜை வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இல்லை புறக்கணிக்கிறீங்களாண்ணே?
நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணியிருக்கோம், அதனால் கண்டிப்பாக ஆதரிக்க தான் செய்கிறோம்.
அதனால ஆதரிக்கிறோம்.
கண்டிப்பாக ஆதரிக்கணும். ம்.
ஸோ நாங்கள் இப்போ ரீசெண்டாக ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் மேரேஜ் பண்ணோம்.
ஓ ஓகே.
ஸோ இது ஒரு புது காதல் ஜோடி.
ம்.
இது எங்கள் அப்பா அம்மா. அவங்க வந்து ஒரு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காதல் ஜோடி.
ஓகே ஓகே ஓகே. ஓ ஓ அவங்களும் லவ் மேரேஜ் தானே?
ஆமாம்
கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே.
எங்கள் பொண்ணும் லவ் மேரேஜ் தான்.
ஆமாம்,
ஓ ஓ உங்கள் பொண்ணு லவ் மேரேஜ் தானா?
ஆமாம்.
எங்கள் குடும்பத்தில் எல்லாமே காதல் கல்யாணம் தான்.
ஆ எல்லாருமே ஓ ஃபேமிலியே வந்து lovers family.
ஆமாம். மூணு ஃபேமிலியும் காதல் கல்யாணம் தான்.
ஓ ஓ அப்போ நீங்கள் வந்து லவ் வந்து ஆதரிக்கிறீங்க.
ஆமாம்.
ஆமாம்.
சரிங்க.
இப்போ உள்ள காலகட்டத்துக்கு லவ் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது, தேவை.
தேவை.
அது
ஓ ஓ
ஆமாம்.
ரெண்டு மனசும் ஒத்து வந்து முடிக்கலாம், அவ்வளோதான்.
ஓ சரிண்ணா. நீங்கள் வந்து லவ்வர்ஸு.
ஆனால் நாங்கள் மட்டும்தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம். ஆனால் இவங்கெல்லாம் லவ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் தான். லவ் மேரேஜை விட அரேஞ்ச் மேரேஜை நல்லா பண்ணணும்.
ஓ ஓ ஓ love marriage plus arrange marriage, அது பெரிய விஷயம் தான்.
plus arrange மேரேஜாக பண்ணிட்டோம்.
அது மாதிரி நீங்கள் வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் லவ் பண்ணுறோன்ற பேரில் வந்து நிறைய ஃபேக்காக சில பேர் ஒரு சிலதெல்லாம் பண்ணுறாங்க. உண்மையான லவ்வர்ஸுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்னவாக இருக்கும்?
காதலர் தினம் காதலிக்கிறவங்களுக்காக.
ம்
அது காதல் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணிட்டு காதல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, காதலர் தினம் காதலர்களுக்காக மட்டுமே. ஒரு மனுஷனுக்கும் லட்சியம் எப்படியோ அவங்க லட்சியம் மூலமே காதலையும் அந்த லட்சியத்தோடு இணைச்சி கடைசி வரையும் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்மையாக இருந்து சக்ஸஸ்ஃபுல் பண்ணணும்.
ம் ம் அப்போ லவ் பண்ணால் உண்மையாக பண்ணணுங்கிறீங்க, இல்லைன்னா பண்ணவே கூடாதுன்றீங்க.
உண்மையாக தான். ஆமாம், ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் சாதித்து காதலையும் சாதிச்சாதான் பெற்றவங்க ஒத்துப்பாங்க.
ம்.
க வாழ்க்கையில் சாதிக்காமல் காதலில் ஜெயிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது.
ஓ ஓ முடியாது. சரிண்ணா. ஆனால் நீங்கள் நீங்கள் மேரேஜ் பண்ணி எவ்வளோ எத்தனை வருஷம் ஆகுது?
முப்பத்தி மூணு வருஷம் ஆகுதுங்க.
ம் என்னைக்காவது மேரேஜ் இந்த லவ் மேரேஜ் ஏன் பண்ணணும், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கலாமா நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, அப்படிலாம் நினச்சதே கிடையாது.
கணிச்சதே கிடையாதா? சரி சரி, பக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்களா உண்மையாக சொல்கிறீங்களா?
இல்லை, உண்மையாக தான் பேசுகிறேன்.
காமெடி தான், ஜஸ்ட்டு பண்ணுண்ணே.
Thank you.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
Okay.